ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாஜக MLA காலில் விழுந்து கெஞ்சின டெல்லி அமைச்சர் அந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சமூக வலைத்தளங்களில் ரொம்ப வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா udhayanithi stalin மட்டும் வந்து இந்த T-ஷர்ட்டை மாற்றலை அப்படின்னா அவர் மேலே நாங்கள் வந்து வழக்கு தொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி அதிமுக முன்னாள் அமைச்சரான ஜெயக்குமார் வந்து பேசியிருக்காரு. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். டெல்லியில் பார்த்தீங்கன்னா பேருந்தில் மாணவி நிர்பயா வந்து பலாத்காரம் வந்து செய்யப்பட்டாங்க. அதனைத் தொடர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து 2015 பார்த்தீங்கன்னா அரசு பேருந்தில் பெண்களோட பாதுகாப்புக்காக பார்த்தீங்கன்னா பயணிகள் காப்பாளர் பஸ் மார்ஷல் அப்படிங்கிற ஒரு பதவியை வந்து உருவாக்குனார். அதன்படி பார்த்தீங்கன்னா ஊர்காவல் படையை சேர்ந்தவங்க அதில் வந்து இடம் பெற்றாங்க. 10,000 தன்னார்வலர்களும் வந்து அதில் வந்து பணியமர்த்தப்பட்டாங்க. ஆனால் இந்த திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு வந்து கிளம்புச்சு. அதனைத் தொடர்ந்து கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த பணியமர்த்தின எல்லாருமே வந்து பதவி நீக்கமும் வந்து செய்யப்பட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் பாதுகாவலர்களை வந்து திரும்ப வந்து பணியில் வந்து அமர்த்தணும் அப்படின்னு கடந்த மாதம் டெல்லி சட்டசபையில் ஆம் ஆத்மி கட்சி சார்பில் பார்த்தீங்கன்னா ஒரு தீர்மானத்தை வந்து நிறைவேற்றினாங்க. இந்த விவகாரம் தொடர்பாக பார்த்தீங்கன்னா கவர்னர் சக்சேனாவோட வந்து நேரில் சந்தித்து முறையிடணும் அப்படின்னு டெல்லி அமைச்சரான சௌரப் பரத்வாஜ் தலைமையிலான குழு ஒன்று கூடுனாங்க. ஆனால் வந்து அவங்களால வந்து ஆளுநர் வந்து சந்திக்க முடியலை. அதுக்கு வந்து அனுமதி வந்து கொடுக்கல. அவங்கள வந்து போலீஸார் வந்து தடுத்து நிறுத்தினாங்க. அதற்கு நடுவில் வந்து டெல்லி சட்டசபை எதிர்க்கட்சி தலைவர் பாஜக எம்எல்ஏவான விஜேந்தர் குப்தாவை வந்து ஆம் ஆத்மி கட்சியினர் வந்து சந்தித்து கவர்னர் வந்து சந்திக்க நீங்களும் வந்து வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அமைச்சரான சௌரப் பரத்வாஜ் வந்து பாஜக MLA காலில் விழுந்தெல்லாம் வந்து கெஞ்சி பார்த்துருக்காரு. அந்த மாதிரி டெல்லி அமைச்சர் ஒருத்தர் பாஜக MLA காலில் விழுந்து கெஞ்சக்கூடிய வீடியோ தான் வந்து இப்போ வந்து சோசியல் மீடியாவில் வந்து வைரலாக வந்து பரவி வந்துட்டுருக்கு. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா T-ஷர்ட்டை வந்து போடவே கூடாது, கண்ணியமாக வந்து உடை அணிஞ்சு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஜெயக்குமார் பார்த்தீங்க அப்படின்னா உதயநிதி ஸ்டாலினை வந்து அவருக்கு வந்து ஒரு கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்காரு. தமிழக துணை முதல்வராக இருக்கக்கூடிய udhayanithi stalin பார்த்தீங்கன்னா பொது நிகழ்ச்சிகளில் வந்து கட்சியோட சின்னம் பொறிக்கப்பட்ட T-ஷர்ட் அணிஞ்சு வந்து சமீபத்தில் வந்து கலந்துக்கிட்டு இருக்காரு. உதயநிதி வந்து இந்த உடை விஷயத்தை வந்து அவர் வந்து மாற்றிக்கணும். அவர் மாற்றிக்கல அப்படின்னா நீதிமன்றத்தில் வந்து நாங்கள் வந்து வழக்கு போடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஜெயக்குமார் வந்து தெரிவிச்சிருக்காரு. கட்சி மீட்டிங்க்கு நீங்கள் எப்படி வேணால் வந்து போங்க, அது வந்து பிரச்சனையே வந்து கிடையாது. ஆனால் வந்து அரசு நிகழ்ச்சி அப்படிங்கிறப்ப அதில் வந்து கண்ணியமாக வந்து உடை அணிஞ்சு வரணும். 2019 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா சில உத்தரவுகள்லாம் வந்து போட்டாங்க. அரசு நிகழ்ச்சி அப்படின்னா அதில் வந்து அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், எல்லாருமே கண்ணியமாக உடை அணிஞ்சிட்டு வரணும். ஆண்களாக இருந்தால் சட்டை, ஃபார்மல் பேண்ட்டு, வேஷ்டி இந்த மாதிரி வந்து உடை அணியணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து T-ஷர்ட் அப்படிங்கிறது வந்து பாரம்பரிய உடையெல்லாம் வந்து கிடையாது. நம்ம வந்து வீட்டில் வந்து ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து T-ஷர்ட் அணிஞ்சிட்டு எக்ஸசைஸ் வந்து பண்ணுவோம். ஆனால் வந்து T-ஷர்ட் அணிஞ்சிட்டு அரசு நிகழ்வுகள் வந்து கலந்துக்கிறது அப்படிங்கிறது வந்து நியாயமான ஒன்றா இருக்காது, சரியான ஒன்றாவும் வந்து இருக்காது. udhayanithi stalin வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து மாற்றிக்கணும். அவர்கிட்ட சட்டை இல்லைன்னா நாங்கள் வேணால் சட்டை வாங்கி கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் வந்து அவருடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. நன்றி.